வர மாட்டாங்க. வாட்ஸ்அப் அனுப்புனீங்கனாலும் ஓகே தான்.
சரி, நான் மெயிலே போட சொல்கிறேன். உங்கள்கிட்ட நம்பர், அவங்க நம்பர் இருக்குமான்னு தெரியல, நான் போட சொல்லிடுறேன்.
சரிண்ணா.
ஓகே சார்.
சரிண்ணா, ஓகே ஓகே, நன்றி.
தம்பி எடுத்து போட சொல்லிவிடா மெயிலில்.
இதோ ஃபோன்.
ஆமாம், இன்னைக்கு எடுத்து போட சொல்லிடு.
ஸ்ட்ரைட்டாண்ணே 3 கிலோமீட்டர் கரெக்டாக.
அண்ணா, திருவாரூர்லேருந்து ஐஏபி ஏசி உனக்கு எஸ்டிஓ கேட்பாங்கண்ணே, கொடுத்துருக்காங்கண்ணே.
இல்லை மச்சான், காடியாக இருந்தாலும் நான் இப்போ ஊரில் இல்லை மச்சான்.
ஐஏபி GM 1ண்ணே.
ஊரில் இல்லை மச்சான், வெளில இருக்கேன்.
அதை மட்டும் கொஞ்சம் இன்னைக்கு டிசி எடுத்து நம்ம வண்டியில் போட்டு ஏகேஆரில் போட சொல்லிடுங்கண்ணே.
ஆ ஆமாம் ஆமாம், ரெண்டுமே தான். வெளியில் இருக்கேன். எதுக்காடா? ஆமாம்,
சரி சரிண்ணே.
அதான் நேற்று என்கிட்ட கேட்டானே.
அண்ணா, அந்த சீரியல் நம்பரை மட்டும் நவீன எடுத்து அவங்களுக்கு கொடுக்க சொல்லி இண்டோர் அவுட்டோரை மெயில் போட்டு விட்ருங்கண்ணே.
நான் இருக்கு பாருங்க, நினப்பு தான் வந்து கெடுக்குது.
ஆமாண்ணே, சீரியல் நம்பர் மட்டும் கொஞ்சம் மெயில் போட்டு.
அந்த மலை தான் அணியர்.
ஆமாண்ணே,
ஆ, GM 1ண்ணே. அவங்க மெயில் போடுவாங்க. நம்மள்ட்ட 2 பீஸ் இருக்குதான்.
அங்கே தானே வந்தோம் நம்ம.
சரிண்ணே.
அது வேறு ரூட்டு, இது வேறு ரூட்டு போகிறது.
அதே ரூட்டு தானே.
அந்த ரூட்டு நம்ம கட் பண்ணி லெஃப்ட் எடுத்தோம்ல, ஸ்ட்ரெயிட்டாக போனே இருக்காடுக்கு.
இல்லை, அது வேறு. எவ்வளோ சங்கட்ட லொக்கேஷன் கேட்டால் திருப்பி அவங்க மேலே தான் போகணும் போது.
ஓ, ஆனால் அந்த மலையிலேருந்து தானே வந்தோம்.
அது வேறு ரூட்ரா, ரூட்டு வேறு.
ஐயோ, அது வேற மலை சங்கர், இது வேற.
நம்ம நைட்டு டீ குடிச்சோம் தெரியுமா?
ஆமாண்ணே.
டீ குடிக்கும் போது லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போச்சு பாரு, ஒரு கோயில் பக்கத்தோடி போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ
அந்த ரோடு இது. அது நம்ம நேராக போனால.
சங்கரு
ஆ சொல்லு அழகு,
இல்லை வந்துடுற பிளேஸ் இதுக்குள்ள விட்டு.
வந்துட்டோமா?
ஆ, 1 கிலோமீட்ரு, ஒரு கிலோமீட்டர் 800 மீட்ரு.
கரெக்டாக இந்த 2 கிலோமீட்ரு.
டா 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 டம் டம் டம்.
ஜோலி.
டைம் அது எங்க போகுது?
சரி பரவாயில்ல, முடிச்சிட்டு பாட்டு வேறு பாட்டு வைங்க.
ஆஃபீஸ், பிரசன்டேஷன்ஸ்,
என்ன பாட்டு அது?
தெரியலையே.
கால்ஸ்.
ஓ, டிஆர் பாட்டா? என்ன பிரம்மாண்ட செட்டு போட்டிருப்பான் பாரு டிஆர்.
தலைவன் வாயிலே மியூசிக் போடுறாப்புலையே.
பாட்டில் விட கொட்ட ஆரம்பிச்சாப்புலன்னு
செத்தாலாம் வேற அடிக்கிறான். ஓ சவுண்டு
சவுண்ட் அங்கே ரெடி விழுவோம்.
காட்டுக்குள்ளே
நேரானே
காரா குளோபல்.
நாட்டுக்குள்ளே
இந்த பையன் வில்லங்க அந்த டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. எந்த கேட்கலையா நீ? அவன் தங்கச்சியை கரெக்ட் பண்ணி விடுவான். ஓடி போயிடுவான். அவனோட காண்டு ஆயிடுவாப்ல தலைவன்.
உள்ள வாட்டர் பாட்டில் அளவு கிடையாது, எந்த பிளாஸ்டிக் பொருளும் அளவு கிடையாது, சும்மா பேசி வரலாம். 750 மீட்ரு
என்ன டப்புன்னு ஒரு அடி பாட்டில.
என்ன
டக்குன்னு
ஆமாம்,
என்ன சவுண்டு?
கல்லான்னு தெரியல,
கல் இல்லை,
கல்லா கிளாஸான்னு தெரியல.
வேகத்தில் ஏறி இருந்துச்சா? அது அங்கே எல்லாம் இது
ஆஹா, அதுக்கு முன்னாடி டக்குன்னுச்சு.
அந்த வண்டியை சைடு போடுறப்ப.
வண்டியில் வேறு ஏதோ கீழே கிடந்திருக்கு, அடிச்சிருக்கு.
கீழே கிடந்துட்டு அடிச்சு பிறண்டு நடந்து ஒட்டிட்டு வந்து அடிக்கும்.
சில பிளாஸ்டிக் பாட்டில் மேலே வண்டி ஏறி ஏறி இல்லை வண்டி ஏறி ஏறி அப்படியே சப்பிடும்.
ஒட்டிட்டு அந்த வீட்டில்.
ஆ.
அதுக்கு மேலே ஏறினா கட்டக்குன்னு அடிக்கும்.